பாரம்பரியமான KTV True Value groundnut oil. பாரம்பரியமான KTV True Value groundnut oil.
இந்த பையனும் இந்த பொண்ணும் லவ் பண்றாங்க.
இந்த பொண்ணு யாரு?
My ex girlfriend.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
அதை காணொலியா பார்க்கும் போதே நமக்கு தெரியுது யார் வந்து அத்துமீறினது அப்படின்னு. போலீஸ் ஜீப்ல ஏத்திட்டு போகும்போது நாடார் தானே, நீ நாடார் தானேன்னு சொல்றதுக்கான அவசியமும் தேவையும் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு எங்க இருந்து வந்தது? தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்தணும், தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அச்சப்போக்கை உருவாக்கிட்டே இருக்கணும். சமனை நீங்க உள்ளக்க அவங்களுடைய ஆன் பிஹாஃபா இருக்கவங்க கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட இருந்து ஒரு சிக்னேச்சர் வாங்கணும், அதுதான் வழக்கம். இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள்லாம் அதை பதிவு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. வீட்டுல அதை வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்கல்ல, அதை கையில கொடுத்து சிக்னேச்சர் வாங்கணுமா இல்லையா? நீங்க ஏன் அதை பண்ணல? ஹியூமன் ரைட்ஸ்க்கே அகேன்ஸ்ட் ஆனது. ஒரு மனிதனை எப்படி நீங்க அப்படி அணுகலாம்? அவரோட கண்ணெல்லாம் குத்திருக்காங்க, அவருடைய சட்டையை கிழிச்சு அவரை எப்படி தாக்கினாங்க அப்படிங்கறது நம்மளுக்கு காட்சியாவே இருக்கு.
இப்படியா பண்ணுவாரு? இப்படியா பிஹேவ் பண்ணுவாரு? பாருங்க என்ன என்ன சாரி?
வீடியோ ஆதாரங்களை பார்க்கும்போது என்னன்னு தெரியுது. வீட்டுக்கு சமன் கொடுக்க வராங்க. வீட்டுக்கு சமன் கொடுக்க வரும்போது வீட்டுக்குள்ள இருக்கிற ஆட்கள் பார்த்து கையில கொடுக்கறது ஒரு முறை, அது வந்து ஒரு நடைமுறைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா ஒரு வீட்டுக்குள்ள ஒரு கார்டு இருக்காங்க, ஒரு பாதுகாவலர் இருக்கிறாங்க. கதவு தட்டும் போது என்னன்னு சொல்லி திறந்து கேட்கறதுக்குள்ளாட்டி காவல் ஆய்வாளர் கையை பிடிச்சி அவரை நெஞ்ச தட்டி உள்ள போய் நேரடியாக தாக்குதல்ல ஈடுபடுறாங்க. அதை பார்க்கும் போதே எப்படி தெரியுது அப்படின்னா, நம்ம தரப்புல இருந்து கட்டாயம் அதை இனிஷியேட் பண்ணல. காவல் ஆய்வாளர் ஒரு கோவ நோக்கோட அவங்க வந்து எங்களுடைய தரப்பு சகோதரர் அவர்களை வந்து தாக்குறத நம்மளால அந்த வீடியோல பார்க்க. போலீஸ் ஜீப்ல ஏத்திட்டு போகும்போது நாடார் தானே, நீ நாடார் தானேன்னு சொல்றதுக்கான அவசியமும் தேவையும் ஒரு காவல்துறை அதிகாரிக்கு எங்க இருந்து வந்தது? யார் இந்த ஒரு கட்டற்ற அதிகாரத்தை காவல்துறைக்கு கொடுக்கிறது? காவல்துறை யாரின் கட்டுப்பாட்டுக்கு கீழே நேரடியாக இருக்கு? ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு கீழே. தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை அச்சுறுத்தணும், தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அச்சப்போக்கை உருவாக்கிட்டே இருக்கணும். எங்க கிட்டதான் பயம் இல்லைன்னு பல முறை சொல்லியாச்சு, எதையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கும் சொல்லியாச்சு. வழக்கு இல்லைன்னா விடியாது கிழக்குன்னு சொல்லியாச்சு. அப்போ நேரடியா எங்க கிட்ட முறையிடுறதுக்கு பயந்துட்டு இந்த மாதிரி எங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆட்கள் மீது வன்முறையை ஏவுவதோ, அவங்க மீது தவறான குற்ற வழக்குகளை போடுவதன் மூலமாகவோ, எங்களை சார்ந்தவர்களினுடைய குடும்பத்தை அச்சுறுத்துவதன் மூலமாகவோ எதை சாதிக்கணும்னு இங்க இருக்கக்கூடிய DMK நினைக்குது அப்படிங்கறத நம்ம கேட்கக்கூடிய கேள்வியா இருக்கு. சமன் வாங்கலைன்னா இல்ல, இப்ப சமனை நீங்க உள்ளக்க அவங்களுடைய ஆன் பிஹாஃபா இருக்கவங்க கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட இருந்து ஒரு சிக்னேச்சர் வாங்கணும், அதுதான் வழக்கம். இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள்லாம் அதை பதிவு செஞ்சுட்டு தான் இருக்காங்க. மாறாக நீங்க அவங்க கையில கொடுக்காம ஒட்டிட்டு போறது எந்த விதத்துல சரி? வீட்டுல அதை வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்கல்ல, அதை கையில கொடுத்து சிக்னேச்சர் வாங்கணுமா இல்லையா? நீங்க ஏன் அதை பண்ணல?
தண்ணீர் பிரச்சனை.
அவரு பயிற்சி பெற்ற ஒரு பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் பணியாளர், ex army men, ex service men, அந்த பணியில இருந்தவர். அவர் ஏதோ ஒரு சாமானியன் கிடையாது. அவர் கட்டாயம் ஒரு அதிகாரிகளை பார்த்து எப்படி நடந்துக்கணும், ஒரு ஆர்ம்ஸ்னா அதை எப்படி வச்சுக்கணும் அப்படிங்கிற எல்லா பயிற்சியும் பெற்றவர். அவர்கிட்ட நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கிறது அவர் போய் சொல்ல மாட்டாரு. அதை காணொலியா பார்க்கும்போதே நமக்கு தெரியுது யார் வந்து அத்துமீறினது அப்படின்னு. ஸோ இது கம்ப்ளீட்லி ஆர்கெஸ்ட்ரேட்டட் அப்படிங்கிறதா என்னால பார்க்க முடியுது. இது திட்டமிட்டு அரங்கேற்றிய ஒரு சம்பவமா நான் பார்க்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, அவருக்கு தெரியும் எப்படி ஒரு அதிகாரி கிட்ட அணுகணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது. அதை அவங்க பண்ணலையே.
இப்படி சட்டை கிழிச்சுன்னா எந்த விதத்துல சட்ட ஒழுங்கு நடக்கும்?
எந்த விதத்துல அது சரி? அது ஹியூமன் ரைட்ஸுக்கே அகேன்ஸ்ட் ஆனது. ஒரு மனிதனை எப்படி நீங்க அப்படி அணுகலாம்? இது எல்லாமே வந்து அவர்களே அவர்கள் அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு செயலாகத்தான் நம்ம இதுல பார்க்க முடியுது.
ஸ்டேஷன்
ஸ்டேஷன்ல அவங்களை ரிமாண்ட் பண்றதுக்காக போடுறாங்க. அவர் மேல 2 குற்ற வழக்குகள் போட்டிருக்காங்க. ரெண்டுமே பொய் வழக்குகளா தான் நான் பாக்குறேன். அவர் ஆர்ம்ஸ் வச்சிருந்தாருன்னு சொல்லி ஒரு ஆக்ட், இன்னொன்னு அவர்கிட்ட இந்தியா லைசன்ஸ் இருக்கு, இந்தியா ஃபுல்லா அந்த ஆர்ம்ஸ் வச்சுக்கலாங்கிற லைசன்ஸ் இருக்கு. அதோட ஆய்வாளரை தாக்கினார் அப்படிங்கிற ஒரு, ஆனால் அந்த வீடியோவை பார்த்தா ஆய்வாளர் தான் அவரை தாக்கியிருக்காரே தவிர்த்து அவர் ஆய்வாளரை தாக்கின மாதிரி நமக்கு தெரியல. ஆனா ஆய்வாளரை தாக்கினார், இன்னைக்கு ஆய்வாளர் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்கிறதெல்லாம் சொல்றாங்க. இவருக்கு பெரிய பாதிப்பு இருக்கும்னு நான் பாக்குறேன். அவரோட கண்ணெல்லாம் குத்திருக்காங்க, அவருடைய சட்டையை கிழிச்சு அவரை எப்படி தாக்கினாங்க அப்படிங்கறது நம்மளுக்கு காட்சியாவே இருக்கு. ஊடகத்துக்கு கூட சட்டம் தெரியுது, ஆனா இவர்களுக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
தொடர்ச்சி இந்த மாதிரி இருக்கப்ப எப்படி மேம் பாக்குறீங்க? இப்படி இந்த மாதிரி
இது தொடர் அத்துமீறல், அராஜகம், நாம் தமிழர் கட்சியை எப்படி கட்டுக்குள் கொண்டு வதுன்னு தெரியாத திக்குமுக்காடி கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய அவல நிலையாகத்தான் இதை பார்க்க வேண்டும்.
திரு Seeman அவர்கள் என்ன சொல்றாங்க?
கட்டாயம் இதற்கு எதிர்வினை ஆற்றுவார். விடுதலை செய், விடுதலை செய், நாம் தமிழர் கட்சி அமல் ராஜை விடுதலை செய், விடுதலை செய், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நாம் தமிழர் கட்சி கண்டிக்கின்றோம். பாசிச திமுகவே ஒழிக, அராஜக போக்கை நிறுத்துக, கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். எங்கள் அண்ணன் அமல் ராஜை, எங்கள் அண்ணன் அமல் ராஜை.
அவங்க வந்து அவங்க துப்பாக்கி எடுத்து கையில குடுக்கறதுக்காக தான் போயிருக்காங்க. ஆனா இவங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க இந்த மாதிரி சொல்றாங்க.
காவல்துறை என்ன மேடம் சொன்னாங்க உங்ககிட்ட? நீங்க போய் கேட்கும் போது என்ன சொன்னாங்க மேடம்?
அவங்க ஒன்னும் சொல்லல.
அனுமதிச்சாங்களாக்கா?
ஆமா, பார்க்க அனுமதிச்சாங்க, பேசணும்.
என்ன சொன்னாரு? நல்லா இருக்காரு சொன்னாரு. என்ன மனநிலையில இருக்காரு மேடம் அவரு?
அவங்க நல்லா தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன சொன்னாரு உங்ககிட்ட? என்ன சொன்னாரு?
உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தாங்க?
ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், வந்துடுவேன் அப்படின்னாங்க.
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா மேடம்? வேற ஏதாவது சொன்னாரா? என்ன நடவடிக்கை?
இல்ல, அங்க என்ன நடந்ததுன்னு சொன்னாங்க. அதை இனி பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு.
என்ன நடந்துச்சு, என்ன சொன்னார் மேடம் அவரு? சொல்ல முடியுமா?
அவங்க அந்த கேட்டுக்கிட்ட போகும்போதே தள்ளு முள்ளுல இது பண்ணியிருக்காங்க, அவங்க மேலையும் பண்ணியிருக்காங்க.
துப்பாக்கியை எடுத்து எதுக்காக
துப்பாக்கி அவங்க எடுத்து கையில கொடுக்கறதுக்காண்டி போனதுதான் தப்பா நினைச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். துப்பாக்கி எடுத்து சரண்டர் பண்ண தான் போனாங்க. என்கிட்ட கன் இருக்கு, இதை வாங்கிக்கோங்கன்னு கொடுக்க போனதுதான் தப்பா நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி மேடம்.
அவங்க அப்படிதான் சொன்னாங்க. காவல்துறையெல்லாம் தாக்கவே இல்லை, அவங்க தான் இழுத்துட்டு வராங்க. அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியுமே, அவங்க தான்.
அவருக்கு ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாரா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல,
நல்லா தான் இருக்காரா?
வழக்கு ஏதாவது பதிவு பண்ணிருக்காங்க? வழக்கு ஏதாவது இருக்குன்னு சொல்லிருக்காங்களா? அவர் மேல கொலை முயற்சி வழக்கு, ஆயுத தடுப்பு சட்டம் 2 செக்ஷன்ல கேஸ் போட்டிருக்காங்கம்மா. உண்மை அந்த மாதிரிலாம் ஏதாவது உங்களுக்கு விளக்கம் சொன்னாரா? கேஸ் போட்டதுக்கு ஏதாவது சொன்னாரா?
துப்பாக்கிங்க எப்படிங்க இது பண்ண முடியும்? அனுமதி பெற்ற துப்பாக்கி, காவலாளியா நிக்கிறாரு, எப்படிங்க கொடுக்க முடியும்?
இல்ல, அதெல்லாம் இது வரைக்கும் இல்ல.
ஒரு ஏடிஎம் பேங்க்ல ஒருத்தன் துப்பாக்கி வச்சு நின்னுட்டு இருக்கான், கொள்ளையடிக்க வரும்போது இது பண்ண மாட்டேனா? ஒரு காவலாளியா நிக்கிறான், கண்ணு வச்சிருக்கான், மிரட்டல் எதுவும் பண்ணவே இல்லையே. ஒரு கண்ணு வச்சு நிக்கிறது தப்பா இருக்கும், அனுமதி பெற்று நிக்கிறது வந்து தப்பா இருக்கும்.
வழக்கு பதிவு செஞ்சிருக்கீங்களா?
எங்க அண்ணன் seeman வந்து உலக தலைவருங்க, அவருக்கு ஒரு பாதுகாப்புன்னு சொல்லி ஒரு கன்மேன் நிக்கிறாரு, வித் லைசன்ஸோட நிக்கிறாரு, எப்படிங்க தப்பாகும்?
அதாவது சார்,
அது ஏதாவது கொலை மிரட்டல் பண்றாரா? நான் வந்து சுட்டுறேன்னு சொன்னாரா? 25 ஆண்டு காலத்துல எவ்வளவு ஒரு நேர்மையா உட்கார்ந்து வந்திருக்காரு.
உங்க தரப்புல ஏதாவது கேஸ் கொடுக்குறீங்களா?
அது இனிதான் சார் பார்க்கணும்.
Okay okay madam,
நன்றி.
பாரம்பரியமான KTV True Value groundnut oil. பாரம்பரியமான KTV True Value groundnut oil.
இன்னொரு பொண்ணு வேற லவ் பண்ணியாடா? ரிடிகுலஸ்.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.